கிருஷ்ணான்னு சொல்லிச்சு ஓகே அப்போ இங்கேயும் வந்து நீங்கள் அதை செய்யணும்னு சொல்லிட்டு 30க்கு மேற்பட்டவர்களுக்காக வந்து கிட்டத்தட்ட 4 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். ஓ அப்போ பிரச்சனை இல்லை. அடுப்பில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். 4 கிலோ பிரியாணியிலோ பங்காளையும் வந்து வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு வருது. ஒரு அச்சிமெல்லாம் கட் பண்ணி வடிவா லெக் பீஸோட
இன்றைக்கு வந்து ஷாருக்காக தான் பிரியாணி போட்டு செய்ய போறா. தான் எப்போ ஒரு காலம் வீட்டை செய்தது இல்லை எங்களுக்கு. அப்புறம் உன்னோட கை வச்சு பார்க்கலாம். தம் பிரியாணிக்கு தம் போட போயிட்டா. நாங்கள் தயிர் எடுத்து வச்சுக்கோம். தயிர் எதுக்குள்ள போடுவோம். அவ்வளோ போட்டாச்சு.
சிக்கன் வந்து அவிஞ்சு கொண்டு இருக்கு.
அது
தினம் வந்து கிருஷ்ணா கேட்டதுக்காமே நல்ல ஒரு சூப்பரான டின்னர், அதாவது வந்து 4 கிலோ சிக்கன் பிரியாணி. நான் உங்கள் சாரு இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட புது வீட்டை நிற்கிறேன். இன்றைய காலையில் வந்து ஜெர்மனில் இருக்கிறதானா ஒரு அக்காண்டு அப்பாண்டு 77வது பர்த்டே. அப்போ எங்களை சர்ப்ரைஸ் செய்யணுமா. அப்போ அதுலேயும் வந்து பிரியாணி எல்லாம் செஞ்சு வாங்கோ இருங்கோ, நிறைய வேலை திட்டங்கள் இருக்குது. பிரியாணி எல்லாம் செய்து கொண்டே கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணி போட்டு அப்படியே இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணான்னு சொல்லிச்சு எங்களை எங்கே நிற்கிறேன், நான் சொன்னேன் மல்லாவி நிற்கிறேன்னு சொல்லி. இப்போ அதே நேரம் வந்து கிருஷ்ணா வழியில் ஒரு இடத்துல நிற்கிறனாடி சொன்னார். உங்களோட புது வீட்டை வச்சு தான் இன்றைக்கு மாலையில் ஒரு ஃபங்க்ஷன், அதாவது கேக் கட் பண்ணுற நிகழ்வு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சாப்பாடுலாம் சொல்லி சொன்னார். அப்போ நாங்கள் பார்த்தோம் சாப்பாடுன்னு சொன்னால் ஓகே நாங்கள் எல்லோரும் அக்கா அப்போ நான் ஒன்று எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து சமைச்சு சாப்பிடணுன்றதுக்காமையே அப்போ நான் சொன்னேன் காலையில் இங்கே நாங்கள் சிக்கன் பிரியாணி செய்தோம்னு சொல்லிட்டு. அப்போ கிருஷ்ணான்னு சொல்லிச்சு ஓகே அப்போ இங்கேயும் வந்து நீங்கள் அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் ஒரு 30க்கு மேற்பட்டவர்களுக்காக வந்து கிட்டத்தட்ட 4 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். பர்த்டே சர்ப்ரைஸ் முடிச்சுட்டு தான் அப்படியே வந்தது. நான் வரும்போது தான் நிறைய பொருட்கள் எல்லாம் வேண்டிட்டு வரணும்னு கொடிகாமத்திலேருந்து இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான பிஸி. காலையில் 6 மணிக்கு எழும்பிலேருந்து இச்ச வரைக்கும் இடத்துல 5 நிமிஷம் இருக்கே இல்லை நான் தெரியுமோ அவ்வளோ பிஸியோ. கொடிகாமத்தில் ஷாப்பிங் பண்ணிட்டு இப்போ சுபாஷ் வேறு சிக்கன் வேண்ட போயிட்டார். இருந்தாலும் வந்து நான் கொடிகாம சந்தையில் இப்போ மரக்கறி அப்புறம் பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருட்களும் வேண்டி கொண்டு வந்துட்டேன். இப்போ இங்கே வேண்டி கொண்டு வந்த நிமித்தம் வீட்டை வந்து பார்த்தா ஓகே உண்மைக்குமே எனக்கு வேலை செய்யக்கூடிய மாதிரி எல்லாரும் இருக்கிறோம். சர்மிளாவும் தயாராக. ஓ அப்போ பிரச்சனை இல்லை, எனக்கு டயர்டாக இருக்காது. அப்போ எல்லாமே வந்து வேண்டி கொண்டு வந்தாச்சு. ஓகே அப்போ இந்த தினம் நிகழ்வுக்காக வந்து ஒரு 30க்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து நான் 4 கிலோ சிக்கன் பிரியாணி தான் வந்து செய்ய போகிறோம். உண்மைக்குமே வந்து இன்றைய தினம் அந்த பிறந்தநாளை கொண்டாடுறதான அக்காவுக்கும் என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் அதுக்கு முன்னாடி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சூடாக ஒரு டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு எங்களோட வேலை திட்டங்களை தொடர போகிறோம்.
இப்போ எங்கண்ட வேலை திட்டங்களை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நான் வந்து கேஸில் முட்டையை அவிக்க போகிறோம். ஏன்னா விறகு அடுப்பில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். 4 கிலோ பிரியாணியிலோ. இப்போ அங்காலையும் வந்து வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு வருது. வெங்காயம் உரிக்கிறது, இஞ்சி கட் பண்ண அந்த மாதிரியான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்குது. நான் கேஸில் தான் முட்டையை அவிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா சொன்னால் 30 முட்டை. இப்போ முட்டையை அவிக்க போகிறேன். முட்டை அவிக்க போனால் கல்லுப்பு போடணும் மாமேன்னு சொன்னால் உடையாதான், உடையாமல் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கல்லுப்பு போட்டு. ஓகே பாப்போம். இப்போ முட்டையும் அவிஞ்சு இறக்குற பருவம் வந்துட்டு. இப்போ எங்கண்ட இந்த 4 கிலோ பிரியாணி வந்து இப்போ எங்கண்ட மூத்த அக்கா தான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி பெரிய டாசர் அதெல்லாம் வச்சிருக்கா. அப்போ 4 கிலோ பிரியாணின்னா இப்போ 4 கிலோ பாஸ்மதி அரிசி, அப்புறம் சிக்கன் எல்லாம் போட்டு 8 கிலோ அப்படியா வரும். பெரியதான் இது வந்து 10 கிலோ அவியக்கூடியதான். இப்போ இந்த பெரிய டாசர்லாம் நாங்கள் செய்ய போகிறோம். ரச்சி கடை வந்து எல்லா இடமும் வந்து பூட்டு, ஒரு சில இடங்கள்ல தான் இருந்தது. நாங்கள் வந்து இப்போ கொடியாமதிங்கனால பருத்தூரில் வந்து வேண்டினாங்க. இப்போ ஒரு கடையில் வந்து வெட்டி தந்தபடி வேண்டினது, மிச்ச ரச்சி வந்து வெட்டாமல் முழுசாக தந்தது. இப்போ அங்கால வந்து அக்கா சர்மியண்டு வேற வேற வேலை செய்யனாடி இப்போ ரச்சி வெட்டுற பொறுப்பையும் என்னட்டு தான் தந்துட்டேன். அப்போ நான் இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால் ரச்சி வெட்ட போகிறேன். பாருங்க, இதில் வந்து 4.5 கிலோ ரச்சி இருக்குது, சிக்கன் தான். பாருங்க, இப்போ 4.5 கிலோ ரச்சியுமெல்லாம் கட் பண்ணி வடிவா லெக் பீஸோட இதுக்கு வந்து தூளுப்பு, அதாவது தூள் எல்லாம் போட்டு வடிவா ரச்சியை நல்லா பதப்படுத்தி வச்சிருக்குது பிரியாணிக்கு பதமாக. பாருங்க, இப்போ 4 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, சிக்கன் வந்து நல்லபடியாக பதப்படுத்தி வச்சிருக்குது. அப்படியே எங்கால பாருங்க, 4 கிலோ பாஸ்மதி அரிசியும் ஊற வச்சு நல்ல பதமான முறையில் எடுத்து வச்சாச்சு. இப்படி அங்கால தக்காளி பழம், வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கு. அப்படியே வந்து இங்கே பாருங்க, நாங்கள் வந்து இதுதான் இந்த புதினா, அப்புறம் வந்து கொத்தமல்லியிலே பதிலாக போடுறதான இல்லை. ஸோ இது வந்து தூள் உப்பு. அப்படியே இங்கே சின்ன சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டாக்கு ரைட்டாக்கு. அப்படியே வந்து இதில் 2 தயிர் இருக்குது, பெரிய 2 தயிர் ஒன்று ரைட்டாக்கு. அப்புறம் வந்து பிரியாணிக்கு அதோட வந்து நெய் வதக்குறதுக்கு தேங்காய் எண்ணெய், பிரியாணிக்கு வாசனை திரவியங்களாக இப்போ எல்லாமே இதில் இருக்குது. மசாலா பவுடர், அப்புறம் வந்து கிராம்பு, இறைச்சி குடிச்சரக்குகள் எல்லாம், பிரியாணியில் ப்ளம்ஸ் எல்லாம், தேசி புளி, தேசிக்காய் வேறு கட் பண்ணி வச்சுட்டேன், பச்சை மிளகாய்.
ஓகே, இப்போ நாங்கள் விறகு அடுப்புலாம் பிரியாணி சேர்ப்போம்னு பாருங்க. அதில் பெரிய டாசர் வச்சாச்சு. அப்படியே இப்போ டாசரில் வந்து தண்ணி பயந்துருக்கு பாருங்க.
ஆறு பிரியாணி பொறுப்பு பிரியாணி பொறுப்பு செய்ய போறா. தான் எப்போ ஒரு காலம் வீட்டை செய்தது இல்லை எங்களுக்கு. அப்போ
ஆ, வெண்டே செய்தான்.
சரியா?
தண்ணி எல்லாம் வத்திட்டு பாருங்க. டாசரில் தண்ணி இல்லையே?
எப்படி இல்லை தண்ணி?
இல்லையா? அப்படியே பாருங்க, எல்லா பக்கமும் இந்த பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை. இல்லை இல்லை, வேணும்னா கை வச்சு பார்க்கலாம்.
ஆ, இல்லையே.
டவுட் இருந்தா கை வச்சு பார்க்கலாம்.
இப்போ நான் வந்து எல்லா அலுவலும் செய்தேன்னு குழைச்சி போட்டேன்.
உண்மைதான், பாவம். டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் விட்டு செய்வோம்.
எண்ணெயை விட போகிறோம்.
முட்டை இந்த நேரம் சத்துவல் பார்க்கலாம்.
வதக்குறதுக்கு இப்போ எண்ணெய் விட்டாச்சு. அந்த எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் வதக்குறக்குரியதெல்லாம் போட போகிறோம். வந்து ஏலம், கிராம்பு, ரச்சி கொடு சரக்கெல்லாம் இப்போ நாங்கள் போட்டாச்சு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ ஷூட்டிங் நடந்துன்னு இருக்குது. என்ன 3 நாட்களுக்கு அப்புறமா எல்லாரும் புதிய வீட்டில் ஒன்று கூடியிருக்கிறோம். ஓகே, வேறு என்ன வீவெங்காயம், பச்சை மிளகாயும் வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கட்டுமாண்டு.
அடுப்புல செய்கிற ஒரு பிரியாணி டேஸ்டாக இருக்கும். உண்மையில கேஸ் அடுப்புல செய்கிறத விட.
டேஸ்டியாக இருக்கும். என்ன முதல் தடவையாக நான் இப்போ இத்தனை கிலோ
சரியா செய்யணுமே.
சரியா தான் செய்வா.
பிரியாணி செய்கிறேன் அப்பா, முதல் தடவையா.
முதல் தடவையா செய்யணும்ன்ற சொல்றேனே.
ஆ, இல்லை இல்லை, பிரியாணி செய்திருக்கிறேன் பல வகையான இறால் பிரியாணி எங்கள்
அதுவும் இல்லாம
ஆனால் இன்றைக்கு கணக்கவா செய்கிறானா?
வீட்டில். நாளை இப்போ நான் வந்து 30 பேருக்கு மேலே செய்கிறேன்.
சும்மா புழைச்சால சரிதான், கொஞ்சம் மூடி விட சரிதான்.
இல்ல இல்ல, அது மட்டும்
இது இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை போட்டு வதக்குவோம். என்ன அது பச்சை.
இஞ்சி கொஞ்சம் அதில் எடுத்து வைக்க சொன்னல.
ஓ கண்டிப்பாக, ஏன்னா டெவல் செய்யணும் தானே, அதுக்காக. இருந்தாலும் வந்து இப்போ ஓ மிக்சியில் அடித்து நல்லா சராணி ஆயினது.
நீங்க என்ன மிக்சியில அடிச்ச நீங்களே நல்ல சராணியா இருக்கு.
பாருங்க கீழே சராணியா போடுற இது
ஓ
எங்களுக்கும் கொஞ்சம் எடுத்து வையுங்க.
ம் ஓகே.
ஏனுங்க உங்களை சும்மா சாப்பிட போறீங்க?
அப்போ இனிமேல் இதில் வந்து அந்த இஞ்சி உள்ளி பச்சை வாசனை போகவும் நல்லா வதங்குவோம்.
இந்த பிளேண்டிக்கு போட்டு ஆத்துறது உள்ளி இஞ்சி.
நல்லா கொஞ்சம் உப்பு போடுங்க அதுக்குள்ள. அப்போ ஒட்டி பிடிக்கா சட்டியோட.
ஓ, அதெல்லாம் எனக்கு தெரியும். இப்போ இஞ்சி உள்ளி வாசனை எல்லாம் போயிட்டு எல்லாம் வதங்கிட்டுது. அப்படியே இப்போ வந்து நாங்கள் தக்காளி பழம் இப்படி இருக்கான தக்காளி பழம் வந்து இப்போ நல்லா வதங்க வேணும். ஏற்கனவே நல்லா ஸ்லைஸாக ஒல்லியாக தான் கட் பண்ணினது. இதில் வந்து டாசரில் வந்து ஏற்கனவே நல்ல கொக்கையும் வந்து சுள்ளுண்டு பிடிக்கும். இப்போ நிறைய நேரம் மெனக்கெடுத்ததில் எல்லாம் போட்டு நல்லா வதங்கட்டும். இது வந்து இப்படி கொஞ்சம் கரைஞ்சி வரணும். தக்காளி பழம் நல்லா கரைஞ்சி வரணும். இப்படியே இந்த இதை வச்சு நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா, ஓகே, பாருங்க, இப்போ இவ்வளோ தான் இப்போ வதக்கலாக இப்போ தயாரிச்சாச்சு. இனிமேல் தான் இப்போ நாங்கள் இதுக்கு வந்து உப்புத்தூள் போட போகிறோம். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே சிக்கனுக்கும் வந்து எல்லாம் போட்டு பதப்படுத்தியாச்சுது. இதை வந்து தேவையான அளவு தூள் பாருங்க. ஓகே, இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டாச்சுது. இனிமே அங்கே வதக்கி கொண்டு கேட்க நல்ல ஒரு வாசனை தான் வருது. எல்லாம் நல்லா வேகட்டும். பாருங்க, இந்த கலவையில எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ நாங்கள் பிரியாணி மசாலா போட போகிறேன். நாங்கள் பிரியாணி மசாலா போட்டு அப்படியே இப்போ நாங்கள் வந்து சிக்கன் போட்டு அவிய வைக்கணும்னா இப்போ சிக்கனுக்குரிய கலவை தான் செய்கிறோம். இப்போ சிக்கனை வந்து நல்லா வேக வைக்கிறதுக்கு கலவை. இப்போ பிரியாணி மசாலா போட்டுட்டேன். அப்படியே தூள், மிளகாய் தூள்.
என்ன செய்யற எல்லாம் டிசைட் போச்சப்பா.
பிரியாணிக்குரிய கலவை எல்லாம் தயாரித்து கொண்டு போது அப்படியே கிருஷ்ணா வந்து பார்த்தாரு என்ன கட்டம் நடக்குதுன்னு. அப்போ அதுக்குரிய அடுத்த செயல்பாடு எல்லாத்தையும் வந்து இப்போ கிருஷ்ணாண்ட வீடியோலாம் பார்க்கலாம் போல இருக்குது. பாருங்க, நாங்கள் இப்போ சிக்கன் எல்லாம் போட்டு இப்போ அந்த தண்ணியிலேயே வேக போட்டு இப்போ பாருங்க, இப்போ சிக்கன் வந்து அவிஞ்சு கொண்டு இருக்கு. பாருங்க, இப்போ சிக்கன் வந்து இப்போ பிரியாணிக்கு இப்போ தண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்குள்ளே தான் நாங்கள் தேசி புளி விட போகிறோமே.
ம் தூளும் போட்டாச்சு.
ஓ, எல்லா பிரியாணிக்கு இந்த கலவையாக எல்லாம் தயாரிச்சாச்சு. இப்போ சிக்கனும் அவிஞ்சு தேசி புளி விட்டாச்சு.
நல்ல பெரிய சிக்கன் பீஸ்.
இதுக்கு அப்படியே இப்போ லீக் சேம் போடும் நாங்கள்.
புதினா இல்லை.
இப்போ புதினாயிலேருந்து போட்டு பாருங்க.
ம்
இப்போ தேசி புளி எல்லாம் தண்ணி விட்டாச்சு. இனிமேல் என்ன சொல்லுவாங்க, சிக்கனோட இந்த எல்லா கலவை எல்லாம் நல்லா தண்ணியும் சிக்கன் அவிஞ்சிட்டுது.
நல்லா அவியணும்.
சிக்கன் கலவையோட முதல்ல தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்தால் தானே இப்போ ஊற வச்ச பாஸ்மதி அரிசி போடணும். அப்போ தண்ணி நல்லா கொதிக்கணும். கொண்டு கொதிக்கும்.
நல்லா சுண்டு கணக்காலம்.
இப்போ நாங்கள் மூடி விடுவோம். என்ன நல்லா கொதிக்கட்டும்.
ஓகே, என்னத்தான் வந்து சர்வக்கா வந்து ரைத்தா போட சொல்லிட்டு போயிருக்கிறா. சர்வக்கா வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போட்டாண்டா தம் பிரியாணிக்கு தம் போட போயிட்டா. அதே மாதிரி இடையில காட்டுனாலும் காட்டலாம் தம் என்னென்னு போடுறேன். இப்போ வந்து நாங்கள் தயிர் எடுத்து வச்சுக்கோம். தயிர் இதுக்குள்ளே போடுவோம். என்ன அவ்வளோ போட்டாச்சு. நல்ல தயிர் சூப்பராக இருக்கும், வெள்ளையாக இருக்கும். அக்கா உப்பாக்கா தூளுப்பு தான் வேணும். தூளுப்பு இதுக்கு துருவோம். தூளுப்பும் போட்டு தேசி புளியும் தந்துடாக்கு. தேசி புளியும் புளிஞ்ச விடுவோம். தயிரும் புளி தானே, தேசி புளியை கணக்காக விடுவோம் காணும். இப்படியே போட்டு நல்லா கிளறுவோம். நல்லா கிளறுனா தான் ரைத்தா மாதிரி வரும்.
இங்கே ஒரு ஆள் ரைட்டாக போட்டு கொண்டிருக்கா. அப்படி எப்படியா போடுறீங்களா? இங்கே பெரிய பெரிய வேலையெல்லாம் வந்து ரைட்டாக போட்டு அப்புறமா 30 முட்டை உடைக்கணும். மொதல் குட்டி எங்க அப்போ?
மோத குட்டி எல்லாரும் இருக்காவே நிற்கிறேன்.
உங்களோட வேற ஃப்ரீயாக இருக்கிறார் போட கேண்டா ரைட்டாக போட விட்டு கிடக்கு. அப்புறம் முட்டை 30 முட்டை பாருங்க, தண்ணிக்கா முட்டையை வச்சிருக்கு.
மோதவன் நிற்கிறேன்.
30 முட்டை உடைக்க வேண்டி இருக்கு.
ரைத்தா சரி, ரைத்தா அந்த கட்டம் சரி.
ரைட்டா சரியா? இன்னும் கொஞ்சம் பிரட்டணும் போல இருக்கு.
மீனாக்கு கையால் பிரட்டிச்சா சரி.
பாப்போம். அப்படியே சூப்பராக ரைட்டா ரெடி ஆயிட்டு.
Okay right, raita ரெடி.
சரி, அப்போ நான் அந்த பிரியாணியில் பார்க்க, நீங்களும் அக்காவும் முட்டையறையில் பாருங்க என்ன.
அடுத்த நான் முட்டைக்கு போகிறேன். அவிச்சா போகிறோம். முட்டையை உடைச்சி இங்கே முட்டை, ஓ முட்டையை உடை.
சரியா? ஓகே, இன்றைய தினம் வந்து கிருஷ்ணா கேட்டதுக்காமே நல்ல ஒரு சூப்பரான டின்னர். அதாவது வந்து 4 கிலோ சிக்கன் பிரியாணி வடிவாக சுட சுட செய்தாச்சு. பிரியாணியோட சப்போர்ட்டாக சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு ரைட்டா. அப்புறம் வந்து அவிச்ச முட்டையுண்டு. இப்போ இதில் வந்து 30 பேருக்கு நாங்கள் பிரியாணி வந்து செய்து வச்சிருக்கிறோம்.
பிரியாணியை வந்துட்டுதா?
ஓ, பிரியாணி எல்லாம் சூப்பராக வந்துட்டு நல்ல சூப்பராக வந்து இல்லை இல்லை நல்ல பதமாக வந்திருக்கு.
இல்லாட்டி கோழி புக்கை ஆயிட்டா?
அதை நீங்கள் சாப்பிடும்போது பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இந்த தினம் வந்து கிருஷ்ணா கேட்டதுக்காமே எல்லாமே வடிவாக செய்து கொடுத்தாச்சு. ஆனால் இதுதான் இன்றைய தினம் நான் செய்ததான 4 கிலோ சிக்கன் பிரியாணி பாருங்கள்.
இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கெல்லாம் மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய்.